ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய்க்கு வந்து ஒரு நல்ல ஒரு புதிய காலம் வந்து தொடங்கிடுச்சு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். அந்த மாதிரியான ஒரு காலத்தை வந்து அவர் வந்து ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து யாருக்காகவும் வந்து எதுக்காகவும் வந்து தடைப்பட்டு வந்து நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் உங்களுக்கு ஒரு கம்பல்சரியான ஒரு ரிக்வஸ்ட்டாக வந்து வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து சொல்ல வரேங்க. சரி ஓகே, விஜய் வந்து எப்படி வந்து வேலைக்கு வந்து ஜாயின் பண்ணிட்டாரு. ஜாயின் பண்ண கையோடு வந்து ஒரு 50,000மோ இல்லை 1 லட்சமோ வந்து அட்வான்ஸாக முன்பணமாக வந்து வாங்கிட்டு வந்துட்டாருங்க வீட்டுக்கு. எனக்கு வந்து வேலை கிடைச்சிருச்சு மல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே வந்து சந்தோஷப்பட்டாங்க. அந்த சந்தோஷத்தை வந்து பார்க்கணுமே, ஐயோ எவ்வளோ நாள் ஆச்சு அந்த சந்தோஷத்தை வந்து பார்த்து. அதுக்காகவே வந்து அவங்க வந்து ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டிருப்பார் விஜய் இருந்துட்டு, எப்படியாச்சும் வந்து எனக்கு வந்து வேலை கிடைச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியாப்பட்ட வேலை வந்து அவருக்கு வந்து என்ன வேலை வந்து கிடைச்சிருக்கும், அவருக்கு இருக்கிற திறமைக்கு அவர் வந்து ஒரு கால் டாக்ஸியில் வந்து ஜாயின் பண்ணியிருப்பாரா, இல்லை இவங்க அரவிந்த் மூலியமாக தான் வந்து ஜாயின் பண்ணார். ஸோ அதனால் வந்து எனக்குள்ளே இருக்கிற டவுட் வந்து பார்த்தீங்கன்னா, கார் ஓட்டுறதுக்கு எது வந்து ஜாயின் பண்ணிட்டாரா என்னன்னு சொல்லிட்டு வந்து தெரில. அவருக்கு வந்து சேலரி வந்து மினிமம் வந்து எவ்வளோ இருக்கும், அட்வான்ஸாக வந்து பணம் வந்து எவ்வளோ கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அந்த பணத்தை வந்து கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபா வந்து அட்வான்ஸ் வந்து வாங்கிட்டு வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அப்படியாப்பட்ட அட்வான்ஸை வந்து வாங்கிட்டு வந்திருக்காரு. இதுக்கப்புறம் வந்து அவர் வந்து தானாக வந்து உழைச்சி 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 மேலுக்கு வந்து வரணும். ஆனால் அங்கே தாங்க ஒரு ட்விஸ்ட் இருக்குது. உழைக்கணும் அப்படின்ற இடத்துல வந்து ட்விஸ்ட் வந்து கொடுப்பாங்க. விஜய் வந்து உழைக்கிறதுக்கு வந்து ரெடி, எல்லாமே வந்து பண்ணுறதுக்கு வந்து ரெடி. ஆனால் இருந்தாலேயும் வந்து அந்த இடத்துல அவங்க அக்கான்னு சொல்லிட்டு வந்து ஒரு மிருகம் ஒன்று சுற்றிட்டு இருக்கே, ராட்சசி. அந்த ராட்சசி வந்து கண்டிப்பாக வந்து சும்மா விட மாட்டாங்க. எப்படி வந்து சொல்லுவாருன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, ஏன்னா பணம் கொடுத்தா வந்து பணம் கூட வந்து வாயை பொழக்கன்ற காலத்தில் எல்லாருமே வந்து காசு கொடுத்து வந்து வாங்கிடுவாங்க. அவனை வந்து வேலையை விட்டு தூக்கு, உனக்கு நான் அந்த 1 லட்ச ரூபா நீ வந்து அட்வான்ஸாக கொடுத்ததை டபுளாக வந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறதுக்கான காலமும் அந்த இடத்துல வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து புரிய வருதுங்க. அப்படி வந்து புரிய வரும்போது நீ வந்து என்னுடைய தம்பி தான் அவன், அவனுக்கு வந்து நீ வந்து வேலை கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி அவனுக்கு கொடுத்த அட்வான்ஸை வந்து நீ வந்து ரிட்டர்ன் வாங்கிக்கோ. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உன்னுடைய கம்பெனியில் வந்து நான் வந்து டீல் வச்சுக்கிறேன், என்னென்ன வந்து பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாது அப்படின்றதெல்லாம் அதெல்லாம் டீல் வச்சுக்கிறேன். அதே மாதிரி அந்த அட்வான்ஸை வந்து நான் வந்து உனக்கு வந்து டபுளாக வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரி இருந்துட்டு அந்த கம்பெனியோட ஓனருக்கோ அந்த கம்பெனியோட எம்டிக்கோ வந்து நேரில் வந்து போய் பேசுகிறாங்களோ இல்லை எப்படி வந்து பேசுகிறாங்களோ மொத்தத்தில் வந்து பேசிடுறாங்க. பேசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் வந்து மொத்தமாக அப்படியே வந்து கவுத்து போட்டாங்க, குப்பரை கவுத்து போட்டாங்க. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கும் போது தான் வந்து இவ தான் வந்து காரணமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்ததுன்னா கண்டிப்பாக வந்து விஜய் வந்து சும்மா இருக்க மாட்டாருன்னு தான் நினைக்கிறேன். உனக்கு என்ன பிரச்சனை, நான் தான் உனக்கு வந்து எல்லாத்தையும் கொடுத்துட்டேன்ல, கொடுத்துட்டும் வந்து திரும்ப திரும்ப வந்து என்னை வந்து கஷ்டப்படுத்துறேன்னா உனக்கு வந்து எவ்வளோ பெரிய திமிரு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து கண்டிப்பாக வந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணணும். விஜய் நீங்கள் வந்து பண்ணாமல் வந்து சும்மாவே இருந்தீங்கன்னா உங்களை அடிச்சுக்கிட்டு போயிட்டே தான் இருப்பாங்க. கடைசி வரைக்கும் நீங்கள் வந்து அடி வாங்கிட்டு மிதி வாங்கிட்டு வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு எல்லா பட்டையும் நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கணும். கடைசி வரையும் நீங்கள் வந்து முன்னேறவே முடியாது. அதுக்கப்புறம் வந்து குழந்தை ஸ்கூல் ஃபீஸ் வந்து கட்ட முடியாது. அதுக்கப்புறம் வந்து வீட்டுடைய மல்லிகை சாமான், அதுக்கப்புறம் ஏதோ ஒரு செலவு குடும்பம்னு ஃபேமிலின்னு வந்துட்டாலே கண்டிப்பாக வந்து செலவு இல்லாமலாம் வந்து ஒரு நாளும் வந்து இருக்காது. வாரத்தில் கண்டிப்பாக வந்து நீங்கள் இருக்கிற ஸ்டேஜுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் கண்டிப்பாக வந்து 10,000 ரூபா வந்து தேவைப்படும் உங்களுக்கு. அதே வந்து மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ஒரு 4 வாரம் வருதுன்னா 40,000 ரூபா வந்து தேவைப்படுங்க உங்கள் ஃபேமிலிக்கு. குடும்ப செலவுக்கே வந்து 40,000 ரூபா வந்து தேவைப்படும் போது இன்னும் ஸ்கூலு, அதுக்கப்புறம் வந்து வேறு ஏதாச்சும் ஒரு தொழில் ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் நிகழ்ச்சி, இந்த மாதிரி ஆச்சு ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா செலவு வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வந்து சரி கட்டவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துருச்சு. அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு தொழிலை வந்து ஆரம்பிங்க. அந்த தொழிலை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கொண்டு போங்க. வீட்டில் வந்து பெண்களை வந்து சும்மா இருக்கணும்னு சொல்லி எல்லாம் சொல்லாதீங்க. வேலைக்கு போகிறாங்கன்னு சொல்லிட்டு வந்து ஆசைப்பட்டாங்கன்னா அவங்கள வந்து வேலைக்கு அனுப்பிச்சி விடுங்க, ஒன்றும் தப்பே கிடையாது. அவங்க வந்து போட்டு நம்மளும் வந்து குடும்ப சூழ்நிலையை வந்து தாங்குறோம், அவங்களும் வந்து தாங்கணும்னு நினைக்கும் போது அதில் வந்து தப்பே வந்து கிடையாது. அது மாதிரி வந்து மல்லியை வந்து நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணது நான் தப்புன்னு சொல்லுவேன். மல்லியை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து வேலைக்கு வந்து அனுப்பிச்சிருக்கணும். அனுப்பிச்சி நீங்கள் வந்து அதில் வர்ற ஒரு இன்கம்மை வந்து நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு இதுக்கு பயனுள்ளதாக வந்து பண்ணியிருக்கணும். அதே மாதிரி உங்களுடைய இன்கம்மும் ஏதாச்சும் ஒரு பயனுள்ளதாக வந்து பண்ணணும் அப்படின்றதான் என்னுடைய ரிக்வெஸ்ட்டு. அந்த மாதிரி நீங்கள் வந்து பிளான் பண்ணி வந்து பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து என்றைக்கும் வந்து வாழ்க்கையில் வந்து நீங்கள் ரெண்டு பேருமே வந்து டுகெதராக வந்து க்ரோ ஆகிருப்பீங்க. அதுதான் வந்து ஸ்க்ராட்ச்லேருந்து ஆரம்பிக்கணும். இதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து ஸ்க்ராட்ச்லேருந்து ஆரம்பிக்கிறதா வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் அப்படி தான் வந்து ஆரம்பித்தே ஆகணும். இந்த தொழில் வந்து கொடுத்துருக்காங்க, இந்த வேலையை வந்து கொடுத்துருக்காங்க, அதை எப்படியாச்சும் வந்து உங்கள் கையில் வந்து தக்க வச்சுக்கோங்க அப்படின்னு தான் வந்து சொல்லுவேன். அதே மாதிரி குழந்தை வந்து எவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க உங்களுக்கு வந்து வேலை கிடச்சிருச்சுன்னு சொல்லிட்டு அந்த பணத்தை கொண்டு போய் ஸ்கூலில் ஃபீஸை கட்டி அதுக்கப்புறம் திரும்ப வந்து அந்த ஸ்கூல்லேயே வந்து ஜாயின் பண்ணுவீங்க. அப்படி இல்லையா அந்த ஸ்கூல்லேருந்து வெளியே கொண்டு வந்துட்டு வேறு ஸ்கூலில் கூட நீங்கள் வந்து திமிராக வந்து பேசிவிட்டு அந்த ஸ்கூலில் நீங்கள் வந்து வேறு ஸ்கூலில் வந்து ஜாயின் பண்ணுவீங்க. எப்படியாச்சும் வந்து நீங்கள் வந்து ஸ்கூலில் வந்து ஜாயின் பண்ண வைக்கணும் அப்படின்றது தான் வந்து என்னுடைய ஆசை. பொறுத்திருந்த பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.